ஒரு வெங்காய பரோட்டா தான் ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு நான் கோதுமை மாவு எடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு இதை சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். நல்லா மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் வச்சுருவோம் மூடி. இப்போ வந்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லி, நாலு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், இது மூணு இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொர கொரப்பாக இடிக்கல் இருந்தால் அதில் போட்டு இடித்து எடுத்துக்குங்க. இல்லைன்னா மிக்சியில் ஒன்றும் பாதியமாக ஓட்டி எடுத்துக்குங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அப்படியே நச்சு எடுத்துக்கணும். நச்சுட்டு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறேன். அந்த இடித்து எடுத்தோம்ல மல்லி, பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீள வாக்கில், இதையும் அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு இதுக்கு தேவையான கொஞ்சம் மசாலாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி எடுத்துக்கலாம். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் கடல மாவு. நம்ம வந்து சப்பாத்தியாக தேய்ச்சி அது உள்ளே வச்சு தான் ஸ்டப்பிங் மாதிரி பண்ண போகிறோம். இந்த வெங்காயம் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக கடல மாவு அதில் சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ நான் அதில் இன்னொரு ஸ்பூன் போட்டிருக்கேன் கடல மாவு. மூணு ஸ்பூன் கடல மாவு போட்டு நல்லா கிளறி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா சப்பாத்தியாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சிட்டு பார்க்கலாம். சப்பாத்தி தேய்ச்சாச்சு. இதில் வதக்கின வெங்காயத்தை அப்படியே ஃபுல்லாக வச்சு விட்ரு. எல்லா பக்கமும் நல்லா பரவலாக வச்சாச்சு. அது மேலே இன்னொரு சப்பாத்தி வச்சு அப்படியே கவர் பண்ணு.
போட்டு அப்படியே சுருட்டி எடுத்து வரும். இதை அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளக்கா கொஞ்சம் மல்லித்தழை திரும்ப தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். பார்க்க நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. நான் ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு தோசைக்கல்லில் போட்டு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு திருப்பி திருப்பி போட்டு வெந்த பிறகு எடுக்கலாம். நல்லா வெந்துட்டு ரெண்டு பக்கமும் போட்டு பரட்டி நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். எல்லாத்தையும் அதே மாதிரி போட்டு எடுத்துகிட்டு பா வெங்காய பரோட்டா ரெடி. இது நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே பிக்கும் போதே லேயர் லேயராக அப்படியே வரும் பாருங்கள். நல்லா சாஃப்டாக, ஒரு ஹார்டாகவே இருக்காது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவும் தேவையில்லை. இது அப்படியே பிக்க பிக்க அப்படியே ஈஸியாக வந்துடும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. நம் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.